வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான வேட்பாளர் காரில் சிக்கிய 350 கோடி கட்டுக்கட்டாக பறக்கும் படையினரிடம் சிக்கியிருக்கிறது மக்களே. யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர்? இந்த 350 கோடியையும் என்ன காரணத்திற்காக அவருடைய காரில் கொண்டு செல்லப்பட்டது? யாருடைய பணம் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மக்களே. இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான ஒரு தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்படி என்ன முக்கியமான பரபரப்பான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய வேளையிலே தற்போது திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களும் மூத்த குடி அமைச்சர்களும் பல துறை அமைச்சர்களும் அவரவர்களுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக தீவிர வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். வாக்கு சேகரிப்பதற்காக போய் கொண்டிருக்கும் வேளையிலே தற்போது திமுகவுடைய முக்கியமான புள்ளியான முக்கியமான வேட்பாளர் தனது தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக போய் கொண்டிருக்கும் வேளையிலே அவருடைய காரில் 350 கோடி கட்டுக்கட்டாக கொண்டு சென்றிருக்கிறார். ஓட்டுக்கு பணம் பட்டுவாடா செய்வதற்காக கொண்டு செல்லப்பட்ட பணம் அதிரடியாக பறக்கும் படை தற்போது அதை முடக்கியிருக்கிறது. யார் அந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேறு யாரும் இல்லைங்க, KN Nehru அவர்களின் காரில்தான் இந்த 350 கோடி கட்டுக்கட்டாக சிக்கியிருக்கிறது. இது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த 350 கோடி யாருக்கு சொந்தமானது, எங்கிருந்து வந்தது, எங்கு கொண்டு செல்கிறீர்கள் சொல்லிட்டு பல கோணங்களில் பறக்கும் படையினரும் அமலாக்கத்துறைக்கும் சேர்ந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் KN நேருவை அதிரடியாக கைது செய்யப்படுவதாகவும் தகவல் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன மக்களே. இதை பற்றின தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பேசலாம். இந்த மாதிரி முக்கியமான அரசியல் அப்டேட்லாம் தொடர்ச்சியாக நமது அரசியல் நியூஸ் சேனலில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து பேசலாம். Thank you.